இன்றைக்கி பதிவில் பெண்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் ரொம்ப தேவையான ஒரு சத்து நிறைந்த உளுந்து அடை. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி மாவு கூட நம்ம உளுந்து வறுத்து ஊற வச்சு இதில் சேர்த்து தேங்காய் பால் மட்டுமே ஊற்றி, தண்ணியே சேர்க்காம தேங்காய் பால் மட்டுமே ஊற்றி இதை செய்ய போகிறோம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு அருமையான ருசியான ஒரு நல்ல மருந்துன்னு கூட சொல்லலாம். நல்லாயிருக்கும். இது வந்து கெட்டே போகாது. நீங்கள் 4 நாள் 5 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். நான் வந்து 2 கப்பு பச்சரிசி எடுத்து இதை ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அது பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. அது உடச்சா உடையுது, இதுதான் இருக்கணும். இப்போ இதை நல்லா இந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி விட்டுக்கலாம். நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அதுக்கு ஒரு 2 கப்பு அரிசிக்கு ஒரு 3/4 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அந்த உளுந்தை வந்து நல்லா நம்ம செவக்க செவக்க வறுத்துக்கலாம். கருப்பாக செய்ய வேண்டாம். ஒன்று கருப்பு ஒன்று வெள்ளையாக கூட செய்ய வேண்டாம். எல்லாமே நல்ல கலரில் பாருங்கள், எல்லாமே நல்ல கலராக வந்திருக்கு. இதை நல்லா கழுவி இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது அரை மணி நேரம் மட்டும் ஊறினா போதும். இது நல்லா ஊறணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லேசாக ஊறினா போதும். நம்ம இதை கொர கொரான்னு தான் அரைக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக உடையுது, இப்படி தான் இருக்கணும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் கொர கொரான்னு அரைச்சி வந்துட்டேன். அதோட கூட ஒரு பிடி வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கொர கொரான்னு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது நல்லா சூடானதும், இது கொப்பரை தேங்காங்க, பல்லு பல்லாக நான் நறுக்கியிருக்கேன். நீங்கள் கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷு தேங்காவே எடுத்துக்கலாம். இதே மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு இதை நல்லா வறுக்கணும். இது வந்து நல்லா செவந்து வரணும், அந்த மாதிரி வறுக்கணும். அவ்வளோ கொஞ்சம் நேரம்தான் ஆகும் இது வறுக்கிறதுக்கு. இதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு அரை கிலோ நான் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதோட ஒரே ஒரு பச்சை மிளகாய், காரம் வேண்டாம், ரொம்ப வேண்டாம், இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப காரம் இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம்.
நல்லா வறுத்து விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு நம்ம வந்து மாவில் கலக்க போகிறோம். நேற்று நான் வந்து அம்மணியோட அந்த கண்ணுக்குட்டி வீடியோ பார்த்தேன். பார்த்து எனக்கு ரொம்பவே பழைய ஞாபகம்லாம் வந்து ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் நிறைய ஆடு இருக்கும், மாடு கூட இருக்கும். மாடு வந்து இந்த மாதிரி சினையாயிட்டு இந்த கன்று போடும்போது அதை கூட்டு போயிடுவாங்க. எங்கேயோ கூட்டு போய் கண்ணெல்லாம் போட்டு கொண்டு வந்துடுவாங்க. எங்களுக்கு தெரியாது அது மாடு கன்று போடுறது அதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த ஆடு குட்டி போடுறது நல்லா தெரியும். நாங்கள் பார்த்துருக்குறோம் ஆடு குட்டி போடுறது. அதை நான் அந்த ஆடு குட்டி போடும்போது எங்கள் அம்மாவை ரொம்ப தொந்தரவு பண்ணுவேன். அம்மா அந்த கொக்கோ கோலா எடுத்து கொடு, அந்த கொக்கோ கோலா எடுத்து கொடுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பேன்னா சரியான அடி கொடுத்து விரட்டி விட்ருவாங்க. கொக்கோ கோலா கேட்குற மூஞ்சியை பாரு அப்படின்னு சொல்லி. அது எனக்கு ரொம்பவே ஞாபகம் வந்துருச்சு அம்மணி வீடியோவை பார்த்து. நானே எனக்கு சொல்லி சொல்லி நானே சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு இருந்தேன். அது அது என்னன்னு தெரியாத வயசில் அதையே நான் கொக்கோ கோலான்னு நினச்சி அடி வாங்கினது மறக்கவே முடியாது. சரி, இப்போ வந்து நம்ம இந்த அடையை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த மாவில் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, உளுந்து சேர்த்தாச்சு, வெங்காயம் வதக்கின வெங்காயம் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு இது வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் நமக்கு சுத்த வராது. பாருங்க, கொஞ்சம் தேங்காய் பால் இதில் விட்டுக்கிறேன். விட்டு கொஞ்சமாக இதை இலக்கி வச்சுக்கிட்டா போகிறோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து அந்த ஒரு 10 வயசுக்கு மேலே இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. ஏன்னா நம்ம அந்த உளுந்து வந்து எப்படி களியெல்லாம் பண்ணி கொடுத்தாலும் கூட அந்த பசங்க சாப்பிடவே மாட்டேங்குது. அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய போட்டு கொடுத்துறது. அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி நம்ம இதை வந்து அழுத்தி அழுத்தி தான் இதை நம்ம போடணும். சுத்த முடியாது, கீழே ஒட்டின்னு இருக்கும். இப்போ கீழே வந்து சீக்கிரமே வெந்துடும். மேலே தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். திருப்பி போட்டு இதுக்கு மேலேயும் அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயிலே செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு அடை கண்டிப்பாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைங்களுக்கு கொடுங்க. 10 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நல்லது, இந்த இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அந்த இதில் பாருங்கள், ப்ரோட்டீன் இருக்குது, தேங்காய் பால் இருக்குது.
இப்போ இதை நல்லா செவக்க செவக்க பொரித்து எடுத்துடலாம். இது கொஞ்சம் நம்ம சாதாரண தோசை அடையை விட கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா எடுத்துடலாம். நடுவில் நடுவில் தேங்காய், இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. முக்கியமாக குழந்தைங்க சாப்பிட்டோம், இடுப்பு வலு வரும் நல்லா. நல்லா இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயிலே தான் சுட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் எந்த எண்ணெயில் போடுறீங்களோ அதிலே போட்டுக்கலாம். எல்லா அடையும் சுட்டி எடுத்தாச்சு. இதை நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பாருங்கள். பாருங்கள், தேங்காய் வேர்க்கடலை எல்லாம் மேலே நல்லா தெரியுது பாருங்கள். இப்படித்தான் வறுக்கணும் இதை. பார்த்தீங்களா எப்படி மாதிரி பஞ்சு மாதிரி உடையுது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.